வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் கமெண்ட் செக்ஷனில் வர சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு அடிக்கடி typhoid ஜுரம் வருது அப்படின்னு நாற்பத்தி ஆறு வயசுன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் ஸ்பெஷலிஸ்ட் பார்க்கணும். ஐடி, இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா வந்து நம்ம ஊரில் சில ஜுரத்துக்கெல்லாம் வந்து வைடால்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதை பண்ணிவிட்டு அது கொஞ்சோண்டு பாசிட்டிவாக காமிச்சாலே அதை ஆக்சுவலாக அப்படி இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து typhoid அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் உங்களுக்கு டைஃபாய்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு typhoid அடிக்கடி வருதுன்னு சொல்கிறீங்க, எனக்கு தெரியல. நீங்கள் வந்து இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் டாக்டர் பார்த்து அவங்க தான் என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க தான் ஸ்பெஷலிஸ்ட். இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ்னால் வந்து தொற்று நோய், அதாவது இந்த மாதிரி typhoid மாதிரி வர இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு ஸ்பெஷலிஸ்ட். அவங்கள பாருங்கள். அப்புறம் hidradenitis suppurativa இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் பார்க்கணும், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா இதுக்கு ஒரு சர்ஜரி அந்த மாதிரிலாம் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது பண்ண வேண்டி இருக்கலாம், இல்லை லேசர் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பாருங்கள். பட் ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணலாம் அது வரைக்கும்னா, நீங்கள் வந்து அண்டர் ஆர்ம்ஸில் தான் வருதுன்னு சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஷேவ் பண்ணக்கூடாது. அங்கே ஹேரை வந்து எவ்வளோ சிசர்ஸ் வச்சு எவ்வளோ கிட்ட ஸ்கின் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க, ஷேவ் பண்ணாதீங்க. அதனால் வருது. ஷேவிங் நிறுத்தினா சரியாகுதுன்னு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதை தவிர வந்து அந்த இன்ஃபெக்ஷன் குறைக்கிறதுக்கு மருந்து மாத்திரைகள் தான் போடணும். டாக்டர் கிட்ட போய் பார்க்கணும் நீங்கள் அப்பப்போ இன்ஃபெக்ஷன் வரும்போது. சில பேர் வந்து அந்த நாமக்கட்டி போட்டால் அந்த ஸ்வெல்லிங் குறையுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாமக்கட்டி கரைச்சி போட்டால் நிறைய ஸ்வெல்லிங், பரு அந்த மாதிரி கூட. ஸோ இதுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஹைட்ரடினைட் hidradenitis suppurativa இருந்தால் நீங்கள் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட், ஸ்கின் டாக்டர் பார்க்குறது தான் பெட்டர். ஃபேஸில் டார்க் ஸ்பாட்ஸ் வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் ஃபேஸ்லேயும் இவ்வளோ இருக்குது, நான் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறது? ஆனால் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட் பாருங்கன்னு தான் சொல்லுவேன், ஸ்கின் டாக்டர். அதை தவிர என்ன பண்ணலான்னா சன்ஸ்க்ரீன் ரெகுலராக யூஸ் பண்ணுறான். நான் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம், அவ்வளோ ரெகுலராலாம் யூஸ் பண்ண மாட்டேன். அண்ட் வேறு மொதல் வேறு எனக்கு விட்டமின் டி வேணும் அப்படின்னு தோணும். அதனால் எனக்கு சன்ஸ்க்ரீன் அவ்வளோவா பிடிக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சன்ஸ்க்ரீன் ஏதாவது ரெகுலராக யூஸ் பண்ணுறான். வீகோ டர்மரிக் யூஸ் பண்ணலாம். அது வந்து ஃபேஸ்க்கு நிறைய பேர் வந்து நிறைய கிளியர் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம்.